கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் அன்பான ஆண்டவரே, கருணை உள்ள தெய்வமே, எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும் ஐயா. மரியாவினுடைய தூய்மை மிகு பெயர் என்கிற விழாவினை சிறப்பித்துக் கொண்டாடுகிற இந்த நாளில் அன்னை மரியாளினுடைய அன்பு பிள்ளைகளாக நாங்கள் ஒவ்வொருவரும் இருக்கிறோம். அந்த தேவத்தாயினுடைய அரவணைப்பில் வாழ்கிற பிள்ளைகளாக இருக்கிறோம். அவர் மீது கொண்டிருக்கிற பக்தியின் காரணமாக வேளாங்கண்ணிக்கு நடைப்பயணமாக போகிறோம். அங்கிருக்கிற அந்த கடல் மணலிலே முழந்தாள் படியிட்டுக் கொண்டு வருகிறோம். மொட்டை அடித்துக் கொள்ளுகிறோம். புடவைகளை நேர்த்தியாக செலுத்துகிறோம். மெழுகுதிரிகளை நேர்த்தியாக செலுத்துகிறோம். தேர்களை இழுக்கிறோம். கொடிகளை கைகளிலே ஏந்தி கொண்டு வருகிறோம். எல்லாமே எங்களுடைய பக்தியின் அடையாளங்கள் தான். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வெறும் பக்தி மட்டுமே இருந்து விட்டால் போதாது. அன்னை மரியாளினுடைய தூய்மை மிகு பெயரின் விழாவை கொண்டாடுகிற இந்த நாளில் அவர் எப்படி தூய்மையான உள்ளத்தோடு வாழ்ந்தாரோ அதுபோல நாமும் வாழ வேண்டும் என்று வரம் வேண்டி செபிப்போம். அந்த தேவ அன்னையிடத்தில் எப்படி எளிமையும் தாழ்ச்சியும் இருந்ததோ அதுபோல நம் உள்ளத்திலும் எளிமையும் நம் வாழ்க்கையிலும் தாழ்ச்சி வேண்டும் என மன்றாடுவோம். அந்த அன்னை எப்படி இறைவனுடைய திருவுளத்திற்கு கீழ்ப்படிந்து நடந்தாரோ, இறை வார்த்தையின்படி வாழ்ந்தாரோ, அதுபோல நாமும் கூட வார்த்தைகளை வாழ்வாக்கக்கூடியவர்களாக வாழ, இறை சித்தத்தை நம் வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ்கிறவர்களாயிருக்க வரம் வேண்டி மன்றாடுவோம். இந்த விழாவில் அன்னை மரியாவை பற்றிய சரியான புரிதலோடு நாம் ஒவ்வொருவரும் தேவத்தாயை அணுகி வர வேண்டும். அந்த அன்னையிடத்தில் மன்றாட வேண்டும். நம் விண்ணப்பங்களை செபங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டும். அந்த தேவத்தாயினுடைய அரவணைப்பை உணர வேண்டும். அந்த அன்னையினுடைய திருப்பாதம் வாழ்கிற அன்பு பிள்ளைகளாய் நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாய் வாழ வரம் வேண்டி செபிப்போமாக. ஆமீன்.